பன்னந்தை கிராமத்தில் ஹேண்டிகேப்டு பொண்ணு. என்னோடய பேர் ஐஸ்வர்யா. நான் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இது வரைக்கும் எந்த வேலையும் இல்லை.
நீங்கள் முடியாதவங்க.
ஆமாம்.
இந்த பன்னந்தைங்கிற கிராமத்தை உங்கள் ஊர்.
ஆமாம்.
இங்கேருந்து நீங்கள் சிக்கலுக்கு போகிறதுனா 3 கிலோமீட்டர் ஆகும்.
ஆமாம்.
அதுக்கு பஸ் வசதி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 5 மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு தான் கிராஸ் ஆகுது.
ஆமாம்.
பஸ்ஸு இல்லைன்னா நீங்கள் ஆட்டோவில் போகணும்.
ஆமாம். ரோடு இருக்குன்னு தவிர அதுக்குள்ளே போக்குவரத்து வசதி. இப்போ எமர்ஜென்சி ஒருத்தவங்களுக்கு கை அடி விட்டுருச்சு, கால் அடி விட்டுருச்சு, இல்லை கன்சீவாக இருக்காங்க, டெலிவரி டைம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டான பஸ்ஸு வசதி இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் இது பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு பிறந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னாவே நான் வந்து கல்லாடி தாலுகாவுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் போக வேண்டியதாக இருந்துச்சு. அது என்னோடய கிராமத்தில் ஒரு தண்ணி வசதி இல்லாதனால ஒரு 50க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வெளியேறி போயிட்டாங்க. எஜுகேஷனுக்குள்ளே வேலை இல்லை அப்படி சொல்கிறாங்க. ரெண்டாவது விவசாயத்தை நம்பி எப்படி இருக்க முடியும்? இது வந்து வானம் பார்த்த பூமி. 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணி கிடைக்கிது. முதியோர் உதவித்தொகை எல்லா பேரும் ஒரு பாட்டிலாம் கம்பு ஊண்டிலாம் வராங்க, அந்த கல்லாடிக்கு வராங்க. ஏன்னா அந்த பாட்டியோட ஊர் சப்போஸ் பேக்குளமாக இருக்கலாம், அங்கேருந்துலாம் கல்லாடிக்கு தாலுகாவுக்கு வராங்க. ஸோ அதனால் அவங்க ரொம்ப கஷ்டம். இந்த முடியாதவங்க, ஊனமுற்றவங்க, முதியோரவங்க, முடியாதவங்க, இவங்கள மென்ஷன் பண்ணியாவது சிக்கலை வந்து ஒன்றியமாக மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்ணப்பன் தேர்தலில் வந்து நிற்கும்போது உறுதிமொழி கொடுத்தாரு, உங்களுக்கு கடலாடி பிரித்து ஒன்றியமாக தரோம்னு சொன்னார். இன்னும் என்ன 4.75 வருஷமாச்சு, இது வரைக்கும் அந்த பேச்சை காணோம். என் குழந்தை மாற்றுத்திறனாளி கடலாடி போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா 4-5 பஸ்ஸு மாறுறாப்புல இருக்குது. குடிதண்ணியும் இல்லை. குடி தண்ணி ஒரு நாளைக்கு பைப்பில் வந்தால் ஒரு மாதத்துக்கு வர மாட்டுது. ஏன்னா குடிதண்ணியும் இல்லை. ரெண்டாவது ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கான். Ramanathapuram மாவட்டம் பின்தாங்கிய மாவட்டம்னா, ஆனால் அதை விட பின்தாங்கிய மாவட்டம் பின்தாங்கிய கிராமமாக இருக்குது பன்னந்தை. அது.
சிக்கலை அருகாமையில் உள்ள இதம்பாடலை சேர்ந்த அவங்க முத்துசாமி அண்ணன் ஒரு மாற்றுத்திறனாளி. அவங்களிடம் வந்து சிக்கலுக்கு ஒன்றியம் வேண்டி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள்
ஐயா வணக்கம். நான் இதம்பாடல் கிராமத்தில் வச்சுருக்கேன், ஒரு மாற்றுத்திறனாளி. நான் வந்து ஒரு சில காரியங்களுக்கு போகணும்னா கல்லாடி போக வேண்டியிருக்கு. 110 விதிங்களை வந்து சிக்கலில் வந்து ஏற்கனவே அறிவித்த அறிவிப்புப்படி அப்படி இருக்குது. அதை ஒன்றியமாக கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ முயற்சிகள் எடுத்து இன்னும் அதை நடைமுறை கொண்டு வரல. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறையா இருக்காங்க. அதனால் அந்த பாதிக்கப்பட்டவங்க ரொம்பவும் பாதிச்சிடாமல் எங்களுக்கு சிக்கலில் வந்து ஒன்றியம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு சில வேலைகளை ஈஸியாக செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நான் எங்களை மாதிரி ஆளுங்க போய் ஏறி இறங்கி பார்க்குறதுக்கு முடியாது. விவசாயங்கள் அந்த விளைபொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறதில்ல. எங்களுக்கு சிக்கலில் வந்து ஒரு விளைபொருளை ஒருங்கிணைப்பு ஆரம்பித்து கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து எங்களுக்கு குடிநீர் ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. மாதத்தில் ஒரு டைம் தான் வருது. அதை வந்து கொஞ்சம் குடிநீரை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கு மற்றவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு நன்மையாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து முடியாதவங்க, இங்கேருந்து அவங்க நடந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒன்றியத்தை பற்றி ஒரு சில வார்த்தை பேச.
ஆமாம், நாங்களாம் முடியாத ஆள். இந்த அரசு இருக்கிறதோட எதோ எங்களுக்கு சிக்கலுக்கு மாற்றி கொடுத்தா தேவையில்ல. நானாக ஊனமுற்ற ஆள், போக கொள்ள முடியாது. இப்போ விவசாயத்தை நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த எதை இதம்பாடல் ஏர்வாடி சிக்கல்.
கடன் உடனே வாங்கி இந்த வெள்ளாமை போட்டோம், இந்த வீணாக போச்சு. நாங்கள் இந்த எண்ணத்தை வச்சு நாங்கள் பிழைக்கிறது? அன்னன்னைக்கு வேலை பார்த்தா தான் சாப்பாடு. 100 நாள் வந்து 100 நாளைக்கு எங்களுக்கு உலக சம்பளமும் ஏறலை. இப்போ நாங்கள் என்ன செய்கிறது? அப்போ இந்த இது ஒன்றியம் வந்து எங்களுக்கு இந்த சிக்கலை அமைச்சு கொடுத்தா நான் எங்களுக்கு நல்லா செய்வாக, நாங்கள் பார்த்துக்கிருவோம். தண்ணிலாம் இந்த பூரா செத்து போச்சு. நாங்கள் வேலை பார்த்து எப்படி எப்படி கஞ்சி குடிக்க முடியும்? வேலை பார்த்து நல்லது எப்படி செய்ய முடியும்? ஒரு பொண்ணு ஒரு சில எப்படி கரையேற்ற முடியும்? நகை நட்டு வச்சுன்னு ஏறி போச்சு. நாங்கள் என்ன செய்கிறது? எத்தனை நாளைக்கு நாங்கள் 10 ரூபா தண்ணி வாங்கி வாங்கி நாங்கள் குடிக்க முடியும் இந்த பஞ்ச நேரத்தில்? அதுக்கு போய் அள்ளுறதுக்கு படித்துறை இல்லை எங்களுக்கு. அவ்வளோ கஷ்டப்படுற மக்கள்லாம். விவசாய சந்தையில் நாங்கள் எங்களால் வாங்கவும் முடியல, விற்கவும் முடியலை. அவ்வளோ தூரம் நாங்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கடலாடிக்கு 3 பஸ்ஸு மாறி போகிறோம். 3 பஸ்ஸு போய் எங்களுக்கு அந்த வேலை காரியமாக உடனே ஆகுதா? எத்தனை நாள் அலையிறது அந்த வேலைக்கு போய்? சிக்கலுக்கு எங்களுக்கு ஒன்றியம் வேணும்.
ஜனத்தொகை மிகுந்த சிக்கலை பாருங்க. ஃபுல்லாக 25 கிராம முக்கியமான கிராம பஞ்சாயத்து மக்கள்லாம் வந்து சிக்கலில் வந்து தான் அவங்களுடைய அன்றாட தேவைகளில் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கு, மற்றபடி எல்லாவுடைய தேவைகளையும் இங்கே தான் பூர்த்தி பண்ணுறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு நகரமாக இருக்குது, தலைமையிடமாக இருக்குது. தயவுசெய்து இந்த அரசாங்கம் வந்து உடனடியாக வந்து இந்த ஒன்றியத்தை வந்து சிக்கல் அமைச்சு கொடுக்கணும்.